ஐபிஎல் மெகா ஏலம் rcb குறிவைக்கும் இந்த மூன்று இந்திய வீரர்கள், பிரச்சனைகளை தீர்க்க பெரிய பிளான். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து சீசனில் வெற்றிகரமான அணியாக உருவெடுக்க ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி இந்த மூன்று வீரர்களை மெகா ஏலத்தில் தேர்ந்தெடுத்துள்ளது. ஐபிஎல் தொடரில் மிகவும் பிரபலமான மற்றும் அதிக ரசிகர்களை கொண்ட அணிகளில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியும் ஒன்றாகும். அந்த பிளே பலமுறை பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறியும் இறுதிப் போட்டி வரை வந்தும் இதுவரை ஒருமுறை கூட ஐபிஎல் தொடரை வென்றதில்லை. ஐபிஎல் மட்டுமின்றி சாம்பியன்ஸ் லீக்கில் கூட rcb இதுவரை வென்றதில்லை. அனில் கும்ப்ளே, டேனியல் வெட்டோரி, viratkohli உள்ளிட்டோர் கேப்டனாக செயல்பட்டும் அந்த அணியால் கோப்பையை வெல்ல முடியவில்லை. ஏபி டிவில்லியர்ஸ், ஸ்டார்க் உள்ளிட்ட பல நட்சத்திர வீரர்களை வைத்திருந்த போதும் அந்த அணி சிறப்பாக விளையாடவில்லை. துரதிருஷ்டவசமான அணியாக ஐபிஎல் தொடரில் rcb பார்க்கப்பட்டாலும் அந்த அணியின் மீதான ரசிகர்களின் நம்பிக்கை மட்டும் ஒரு துளி அளவுக்கு கூட குறையாமல் தொடர்ந்து அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. அந்த அணிக்கு இத்தகைய ரசிகர்கள் இருப்பதற்கு viratkohli தான் முக்கிய காரணம். அதிலும் கடந்த சீசனின் முதற்கட்ட போட்டிகளில் தொடர் தோல்விகளால் கடைசி இடத்திலிருந்து தற்போது நான்காவது இடத்திற்கு முன்னேறி பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெற்றது. இருப்பினும் பந்து வீச்சிலும் மிடில் ஆர்டரிலும் இருக்கும் பிரச்சனை நீக்குவதே ஆர்சிபியின் அடுத்த இலக்காக இருக்கும். அந்த வகையில் மெகா ஏலத்தில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி இந்த மூன்று வீரர்களை எடுக்கவே அதிக ஆர்வம் காட்டும். அந்த மூன்று பேர் குறித்து இதில் காணலாம். rcb அணி செய்த பெரிய தவறுகளில் ஒன்று சஹாலை அணியிலிருந்து கடந்த மெகா ஏலத்தின் போது விடுவித்ததுதான். அந்த தவறுக்கு பிராயச்சித்தம் தேடிக்கொள்ளும் வகையில் சஹாலை நல்ல தொகைக்கு rcb ஏலத்தில் எடுக்க நினைக்கும். rcb அணிக்கு உலக தரத்தில் ஒரு லெக் ஸ்பின்னர் தேவைப்படுகிறது. இவரை ராஜஸ்தான் அணி தக்க வைக்கவே அதிக வாய்ப்பு இருக்கிறது என்றாலும் இவர் ஏலத்திற்கு வந்தால் rcb எளிதில் விடாது. ஆர்சிபியின் வளர்ப்பு பிள்ளையான klrahul இம்முறை மெகா ஏலத்திற்கு வருவார் என கூறப்படுகிறது. லக்னோ அணி அவரை விடுவிக்க இருப்பதாக தகவல்கள் வெளியாகும் நிலையில் ஒன்று அவர் ஏலத்திற்கு வர வேண்டும் அல்லது ட்ரேட் செய்யப்பட வேண்டும். ஏலத்திற்கு வரும் பட்சத்திலும் சரி ட்ரேடிங்கிலும் சரி rcb முனைப்பு காட்டும். klrahul டி டுவெண்டியில் ஓபனிங்கில் இறங்கினாலும் அவரை ஒன் டவுனில் இறங்க rcb திட்டமிடலாம். விக்கெட் கீப்பர் தேவையும் ஆர்சிபிக்கு இருக்கிறது. விக்கெட் கீப்பர் என்று பேசும்போது ஐபிஎல் மெகா ஏலத்தில் இந்திய விக்கெட் கீப்பர்களில் இவர் நிச்சயம் அதிக தொகைக்கு ஏலம் போவார் எனலாம். மும்பை அணி இஷான் கிஷனை தக்க வைக்கும் வாய்ப்பும் குறைவுதான். rcb அணிக்கு இடது கை விக்கெட் கீப்பிங் பேட்டர் கிடைத்தால் அவர்களின் பேட்டிங்கும் பலமாகும்.